ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு வெனஸ்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா women's Day Special kolam தான் போட்டிருக்கேன். இது வந்து சர்க்குலர் டிசைனில் வரும். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு உமன் இமேஜ் வந்து வரைஞ்சிருக்கேன். அவுட் சைடில் கம்பி கோலம் போட்டு டிசைன் பண்ணியிருக்கேன். என்ன கலர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா பிங்க் கலர் தாங்க கொடுத்துருக்கேன். ஏன்னா பெண்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த பிங்க் கலரை தான் ஹைலைட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கோலத்துலேயும் இன்றைக்கி பிங்க் கலரை தான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷீட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் கோலமும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் நான் போடுற கோலத்தை உமன்ஸ் டேக்காக டெடிகேட் பண்ணிகிட்டே வரேன். அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்மணியை பற்றி அவங்க என்னெல்லாம் சாதிச்சாங்க, அவங்க என்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்டே வந்தேன். இது வரைக்கும் நான் ஐந்து பெண்மணிகளை பற்றி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு யாரை பற்றி நான் அவங்களோட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. அவங்கள இன்னைக்கு உங்களுக்கு நினைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த உலகத்தில் நிறைய சாதித்த பெண்மணிகளை பற்றி நம்ம பேசுகிறோம். அவங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையிலேயே சாதித்த பெண்மணிகள் இருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி நம்ம மறந்தே போய்டுறோம். அதில் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்மளோட தாய் தாங்க. நாம் பிறந்ததுலேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மளை பற்றியும் நம்மளோட வாழ்க்கை பற்றியும் அவங்க எப்போவுமே நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்கிற அந்த நாட்களில் அவங்க செய்யக்கூடிய தியாகங்களும் சரி, அவங்க எத்தனை இடர்பாடுகள் தாங்கியிருப்பாங்க, எத்தனை கஷ்டத்தை அவங்கள தாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எப்போ தெரியுது அப்படின்னா நான் தாய் ஆன பிறகு தான் அங்கே தெரிய வருது. அதனால் இந்த உலகத்தில் இருக்க அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த உலக மகளிர் தினத்தில் அவங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அடுத்த முக்கியமான சொந்தம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனைவிகள் தான். காலையில் எழுந்ததுலேருந்து பொழுது அன்னைக்கும் சம்பளமே வாங்காத ஒரு வேலைக்காரின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களுக்கு இது பிடிக்கும், இவங்களுக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க இவங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு வாழ்த்தாவது சொல்லுங்க. இவங்களுக்கு என்னோட உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்லேயே இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா அக்கா தங்கைகள்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும், அதாவது நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஜீவன்கள் யார் அப்படின்னா நம்மளோட அக்கா தங்கைகள் தான். அதனால் அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லா அக்கா தங்கைகள் எல்லாருக்குமே என்னோட உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வர அன்னிமார்கள் இல்லைன்னா மருமகள்னு சொல்லி சொல்லலாம். இவங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதாவது இவங்க நினச்சாங்கன்னா அந்த குடும்பத்தை எப்படி வேணுமானாலும் மாற்றலாம். அதாவது நல்லதாகவும் மாற்றலாம், இல்லை கெட்டதாகவும் மாற்றலாம். இவங்க எல்லாருக்குமே இந்த உலகத்தில் இருக்க எல்லா அன்னிமார்களுக்கும் எல்லா மருமகளுக்கும் என்னோட மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம வாழ்க்கையில வர இன்னொரு முக்கியமான சொந்தம் யாரு அப்படின்னா நம்மளோட பெண் குழந்தைகள் தான். நம்ம எது வரைக்கும் வாழறோமோ அது வரைக்குமே நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு சொந்தம் யாருன்னா நம்மளோட பெண் குழந்தைகள் தான். ஸோ அவங்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்க எல்லா பெண் குழந்தைகளுக்கும் என்னோட மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய இந்த வயசானவங்கங்க, அதாவது அவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களும் சரி, கஷ்ட நஷ்டங்களும் சரி, எல்லாமே ரொம்ப அழகாக கடந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த மகளிர் தினத்தில் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அம்மா அப்பா கிட்ட கூட நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி விஷயங்கள் கூட நம்ம நம்மளோட தோழிகள் கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ உலகத்தில் இருக்க அனைத்து தோழிகளுக்கும் என்னோட உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.